அனைவருக்கும் வணக்கம். 27 நட்சத்திரங்களை பற்றி சொல்லவிருக்கிறோம். அந்த வரிசையில் 13வது நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம் பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த நட்சத்திரம் சந்திர பகவான் நட்சத்திரமாகும். இது கன்னி ராசியில் உள்ளது. இவர்கள் அதிகமாக பேச மாட்டார்கள். பேசினால் கச்சிதமாக சுருக்கமாக பேசுவார்கள். இவர்களுக்கு முகம் ரவுண்டாக இருக்கும். வேலையில் திறமசாலி, புத்திசாலி, பதவி உயர்வுகளை பெறுபவர்களும் இவர்களே ஆவார்கள். சற்று சுயநலவாதியாக இருப்பார்கள். ஒரு சிலர் நன்றி மறப்பவர்களாக இருப்பார்கள். இவர்கள் அவர்களை பிடித்தவர்கள் மட்டும் நண்பர்களாக வைத்துக் கொள்வார்கள். படிப்பில் சுமார் தான். உறவினரிடத்திலும் அன்பாக இருக்க மாட்டார்கள். மாமனார் சப்போர்ட்டில் இருப்பவர்களும் வாழ்பவர்களும் இவர்களே ஆவார்கள். இவர்களுக்கு குழந்தைகள் 2 இருக்கும். அப்பா அம்மாவிடம் பாசம் அதிகம் உடையவர்கள். இவர்களுக்கு 30 வயது வரை போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். பின்னர் நன்றாக இருப்பார்கள். உடல்நலத்தில் அதிக அக்கறை கொள்பவர்களும் இவர்களே ஆவார்கள். பெரும்பாலும் தன் சொந்த வீட்டிற்கு அம்மா பெயர் வைப்பார்கள். இவர்கள் வாழ்நாள் முழுவதும் மூன்றாம் பிறை பார்ப்பது, சிவபெருமான் வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். நன்றி, வணக்கம்.